முல்லாவோட புகழ் உலகம் முழுசும் பேசப்பட்டதால அவர் பெரிய பணக்காரரா இருப்பாருன்னு நிறைய பேரு நினைச்சாங்க. ஆனா Mulla ஒரு சின்ன கிராமத்துல குடிசை வீட்டுல ஒரே ஒரு கழுதையோட சந்தையில வியாபாரம் பார்த்து தான் வாழ்ந்துகிட்டு வந்தாரு. ஆனா அந்த ஊர் மக்களும் பக்கத்து ஊர் மக்களும் அது எப்படி இவ்ளோ புத்திசாலித்தனமா எல்லார் பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாரு, எல்லார்கிட்டயும் எப்படியும் நிறைய காசு வாங்கி வீட்டுக்குள்ள அல்லது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல மறைச்சு வச்சிருப்பாருன்னு நினைச்சாங்க. அப்படிதான் ஒரு திருட்டு கும்பலான ஊருக்கு வந்துச்சு. ஊருக்குள்ள யாருக்கிட்ட நிறைய பணம் புகழோட இருக்காங்கன்னு நோட்டம் விட்டு கண்டுபிடிக்க நினைச்சாங்க. அதுக்காக மோர் விக்கிறவன் மாதிரி மாறு வேஷத்துல ஊருக்குள்ள வந்த திருடன் ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பேச்சு கொடுத்தான். யாரா இருந்தாலும் பேச ஆரம்பிச்ச ஒரு நிமிஷத்துல முல்லாவோட பேராதான் சொல்லுவாங்க. அவரோட புகழ பத்தி சொல்லுவாங்க, அவரோட புத்திசாலித்தனத்தை பத்தி பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காட்டுக்கு போன திருடன் தன்னோட கும்பல் கிட்ட சொன்னான், இந்த ஊர்ல Mulla முல்லான்னு எல்லாரும் சொல்றாங்க, அவன்தான் நம்ம திருடுறதுக்கு உகந்த ஆள். அந்த ஆள் ஒரு குடிசை வீட்ல தான் இருக்கான். அவன் வீட்டையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அவன் வீட்டுல ஒரு பீரோ மட்டும் இருக்கு. ஒருவேளை அவன் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல கூட அவன் சம்பாதிச்சதெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கலான்னு சொன்னான். உடனே இன்னொரு திருடன், அப்போ இன்னைக்கு அவன் வீட்டுக்கு திருட போவோம், முதல்ல தோட்டத்துல அவன் ஏதாவது புதைச்சு வச்சிருக்கானான்னு பாப்போம், இல்லாட்டி வீட்டுக்குள்ள போய் அவனை அடிச்சு போட்டுட்டு பீரோக்குள்ள இருக்கிறதையெல்லாம் திருடிட்டு வந்துடுவோன்னு சொன்னான். கிராமத்துல இருக்கிற எல்லாரும் தூங்குனதும் ஊருக்குள்ள வந்த திருட்டு கும்பல் நேரா Mulla இருக்கிற குடிசைக்கு வந்தாங்க. மெதுவா தோட்டத்து பக்கம் வந்த திருட்டு கும்பல் அங்க எதுவும் புதைச்சு வச்சிருக்கானுன்னு தேடி பார்த்தாங்க. அப்பதான் தூக்கிக்கிட்டு இருந்த Mulla சத்தம் கேட்டு ஜன்னல் வழியா திருடர்கள் வந்திருக்கிறத பார்த்தாரு. அடடா திருடர்கள்னு பதட்டப்பட்ட Mulla நேரா ஓடி போய் பீரோக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு கதவை மூடுனாரு. தோட்டம் முழுசும் தேடி ஒன்னும் கிடைக்காத திருடர்கள் கும்பல் Mulla குடிசைக்குள்ள வந்தாங்க. அங்க இருந்த பெட்டி பானை எல்லாத்தையும் தேடி பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரு பைசா கூட கிடைக்கல. அப்பதான் ஒரு திருடன் அங்க இருந்த பீரோவை பார்த்தான். இங்க பாருங்க, எவ்ளோ பெரிய பீரோ, இத உடைச்சு பாருங்க, உள்ள நிறைய பணம் இருக்கும்னு சொன்னாங்க. உடனே ஒரு பெரிய சுத்தலை எடுத்து தட்டி அந்த பீரோவை திறந்தான் ஒரு திருடன். உள்ள Mulla அசடு வழியா உட்கார்ந்திருந்தாரு. அவரை பிடிச்சு வெளியே கொண்டு வந்த திருடர்கள், ஏன் இப்படி பீரோக்குள்ள ஒளிஞ்சிருக்க?